சேலம் கிளம்பியாச்சு. லீவில் என்ஜாய் பண்ண நான், எங்கள் பேராண்டி, எங்கள் பேத்தி, பையன் கொஞ்சம் இப்போ வெளியில் போயிருக்கான்.
அக்கா பயங்கர.
டிரைவிங் பண்ணிகிட்ருக்காரு காரில். எங்களை ட்ரெயினில் ஏற்ற வராரு. ட்ரெயினில் ஏற்றி விட்டு அப்படியே ஷிஃப்ட்டுக்கு போயிடுவார் அவர். கோவை எக்ஸ்பிரஸ் எங்கே போட்டால் காணும், போட்டு விழுந்துட்டு இருக்குதே பாப்பா. நெத்தியில் போட்ட காணோம்டா. எனக்கு தான். ஹாய், இது சேலம் கிளம்பிட்டோம். ட்ரெயினுக்கு போயிட்டுருக்கோம். வந்துச்சா?
ஆ சரி, அவங்க யூஸ் பண்ணி பார்க்க சொல்றான்.
ரெடி ஆயிடுச்சா? ஆ
பிக்சல் டிவைஸ்லாம் எப்பயுமே ஹீட் ஆகும், ஆனா இந்த அளவுக்கு ஆஃப் ஆகுற அளவுக்கு ஆகாது.
ஆ ஆ
எதுவும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க.
ஆ
நான் செக் பண்ணிட்டேன், ஹீட் ஆகல.
ஆ
திரும்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா எடுத்துட்டு வாங்க.
பார்த்துருப்பாங்கல்ல பார்த்துருப்பாங்கல்ல?
ஆ ஆ
கொடுத்துட்டாங்களா?
ஆ ஸோ அப்போ தான் இருக்கு.
அந்த கேமரா இல்லைன்னா வேற ஃபோன் வாங்கிட்டு இருப்பேன். நவீன்.
சென்ட்ரல் வந்தாச்சு. லக்கேஜ் எல்லாம் இறக்கி வச்சுட்டு கார் பார்க்கிங் பண்ண போயிருக்காரு உள்ள. எங்களை இப்போ ட்ரெயின் உள்ளே வந்து ஏற்றி விட்டு ஷிஃப்ட்டுக்கு போயிடுவார். கிளம்புறாரு. இப்போ உள்ளே போகணும். கார் பார்க்கிங் பண்ண உள்ளே போயிருக்காரு. ஏதோ கார் பார்க்கிங். பசி தாங்க முடியல, சாப்பிட்றாங்க. ரெண்டரைக்கு தான் ட்ரெயின். நாங்கள் பதினொன்னே முக்காலுக்கே கிளம்பிட்டோம். பையன் வந்து காரில் விட்டுட்டு ஷிஃப்ட்டுக்கு போகணும். ரெண்டு ரெண்டரை மணி ஷிஃப்ட்டு, மூணு மணி ஷிஃப்ட்டு. நான் கிளம்பிட்டாரு. பசி எடுத்துக்கிச்சு. தயிர் சாதம் ஊறுகாய் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டாங்க. மோர் பாருங்கள், வாட்டர் can நிறைய கலந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் கடலக்காய் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ஆளுக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீம் அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தா சாப்பிட்டுக்குவாங்க.
கிரியாஸ்ல நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணேன். ஏசியோட பிரைஸ் மத்த ஷாப்ஸை விட இங்க கம்மி.
ஏதோ ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு காரம், அது மாதிரி.
அதுக்காக தான் நான் கிரியாஸ் போனேன். Actually I was about to buy a smart watch also.
ஏழு ஏழு ஐம்பதுக்கு சேலம் போகிறோம்.
ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
சேலம் கிளம்பிட்டோம்.
கிரியாஸ்ல ஏசி வாங்கும் போது ஸ்மார்ட் காலிங் வாட்ச் ஃப்ரீயாவே கிரியாஸ்.
ஆ சரி வை, நான் அப்போ தான் சாப்பிட்றேன்.
இரு இரு இரு.
இங்கிருந்து புறப்பட உள்ளது.
நாம இந்த தேசத்தோட எந்த இடத்துல இருந்து வந்தாலும் நம்ம வேட்டி தான் நம்ம.
ட்ரெயின் கிளம்பிடுச்சு. மதியம் ரெண்டரைக்கு வர ட்ரெயின் மூணு மணிக்கு தான் வந்து லேட்டு. கிளம்பிடுச்சு. சேலம் போயிட்டுருக்கோம். அடுத்த விட வீடியோ நாளை சேலம் போய் அனுப்பலாம். ட்ரெயினில் விளையாட்டு பாருங்க, ஜாலியாக கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வரேன். அவங்க ரொம்ப நாள் கனவு, ட்ரெயினில் வரணும், கேட்டதெல்லாம் வாங்கி தரணும். அம்மா ஓப்பனாக இருக்குது. ஜாலியாக விளையாட்டு வந்து கொஞ்ச நேரம் தூங்குனாங்க. கடலக்காய் நிறைய வேக வச்சுட்டு வந்தேன். மோர் பெரிய வாட்டர் can எல்லாம், தயிர் சாதம், அப்புறம் சமோசா வாங்கி கொடுத்தேன், உளுத்த வடை வாங்கி கொடுத்தேன், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் இஞ்சி டீ வந்தது, அது ஒரு ஆளுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தேன். இப்போ அடுத்தது சிப்ஸு கேட்டுட்டு இருக்காங்க. சிரிப்பை பாருங்களேன், எவ்வளோ ஜாலியாக விளையாடு பாருங்க. ரெண்டுங்களும் விளையாட்டு பாருங்க. சரி, ரெண்டுங்களும் விளையாட்டு பாருங்க, எவ்வளோ ஜாலியாக விளையாடு. நாங்கெல்லாம் இந்த விளையாட்டு சின்ன பிள்ளையிலே விளையாடுவோம். செமையா இருக்கு இந்த விளையாட்டு. உண்மையா ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு இப்போ விளையாடலாம் போல இருக்குது. எனக்கு இந்த விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில செமையா விளையாடுவோம். அங்கே வர மொல்லமா குத்துணுமாப்பா. அது விளையாடுது வேற, நல்லா ஆக்டிவ். அங்கே வர அங்கே வர.
சூப்பராக விளையாட்டு வருது ரெண்டு பேரும். ஐயோ ஐயோ, ஒரே சிரிப்பு தான். ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாதான் கேமா. சரி, இந்த ஒன் டூ த்ரீ பண்ணலாம். ஃபைவ் ஃபைவ் வந்தா நீயும் ஃபைவ்னா ரெண்டு பேரும் ஈக்குவல்.
ஓ பாஞ்சு
ஆ, நீ ஒன் வந்து நான் டூனா
அக்கா ஆஃப் பண்ணிடுங்க.
இல்லை ஏன் வெறும் சிப்ஸு வருமானு பாருங்க எங்கே உக்காந்துருக்காங்கன்னு.
இருங்க, வர மாட்டேங்குது.
ஒரே அமக்கலம் தான். நானும் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டே தான் வரேன். மிஸ்ஸிங்லாம் எதுவும் கிடையாது. அவங்க என்ன கேட்குறாங்களோ அது. அடுத்து சிப்ஸுக்கு வெயிட் பண்ணுறாங்க. வரும் வரும், அடுத்தது வரும். நீங்கள் அவங்களே பார்த்தா வேணும்ன்ட்டு வருவாங்க. அவளை பார்க்காதீங்கன்னா தான் போவாங்க. அவ்வளோ பொம்முடி வருதாம்.